அமெரிக்கா கொடுத்த அலர்ட்! தேங்காய் பவுடரை தேடிய டீம்! VIP குடோனில் சிக்கிய பொருட்கள்! விசாரணையில் வெளிவந்த அதிர்ச்சி! நெருக்கடியில் திமுக! யார் இந்த ஜாஃபர் சாதிக்? போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் மூலப்பொருளான சுடோ எபிட்ரின் என்ற ரசாயனம் டெல்லியிலிருந்து தேங்காய் பூ பவுடர், சத்துமாவு பவுடர் பாக்கெட்டுகளில் வெளிநாடுகளுக்கு கடத்தப்படுவதாக வெளிநாட்டு புலனாய்வு அமைப்புகள் சில மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவிற்கு தகவல் கொடுத்ததாக கூறப்படுகிறது. விழித்து கொண்ட மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, மலேசியா போன்ற நாடுகளுக்கு செல்லும் தேங்காய்ப்பூ, சத்துமாவு பாக்கெட்டுகள் அனுப்பும் நிறுவனம் பற்றி விசாரணை செய்துள்ளனர். அதற்கு டெல்லி மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு குழுவும் டெல்லி போலீசாரும் சேர்ந்து ஸ்பெஷல் டீம் ஒன்றை அமைத்தனர். இந்த குழு சந்தேகத்திற்குரிய வகையில் செயல்பட்ட குடோன்களை கண்காணித்து வந்த நிலையில் கடந்த பதினைந்தாம் தேதி மேற்கு தில்லியில் கைலாஷ் பார்க் பகுதியில் உள்ள ஒரு தனியார் கிடங்கில் திடீரென சோதனை மேற்கொண்டனர். சில மணி நேரம் நடந்த இந்த சோதனையில் தடை செய்யப்பட்ட ஐம்பது கிலோ சூடோ எபிட்ரினை மத்திய போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவின் சிறப்பு குழு பறிமுதல் செய்தது. இந்த ரசாயனம் ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்தில் ஒரு கிலோ ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாயில் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த திடீர் சோதனை மூலம் தேங்காய்ப்பூ பவுடர், சத்துமாவு பவுடர் என பாக்கெட்டில் அடைத்து வெளிநாடுகளுக்கு கடத்தி வந்த பகீர் பின்னணி வெளிவந்தது. மேலும் கடத்தலுக்கு அதிகம் பயன்படுத்தப்பட்ட விமான நிலையமாக டெல்லி இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து குடோனில் பேக்கிங் செய்து கொண்டிருந்த தமிழகத்தைச் சேர்ந்த மூன்று பேரை ஸ்பெஷல் டீம் கைது செய்தனர். அதனைத் தொடர்ந்து அவர்களிடம் செய்த விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன. ஸ்பெஷல் டீம் கைது செய்தவர்கள் விழுப்புரத்தைச் சேர்ந்த அசோக்குமார், சென்னையைச் சேர்ந்த முகேஷ் மற்றும் முஜிபுர் ரஹ்மான் என தெரிய வந்தது. போதைப் பொருள் கடத்தலுக்கு பயன்பட்டதாக கூறப்படும் குடோனின் உரிமையாளர் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளரும் திமுக சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளருமான ஜாஃபர் சாதிக் தான் என்ற தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. சிக்கிய ஜாஃபர் சாதிக் தலைமையிலான கும்பல் கடந்த மூன்று ஆண்டுகளில் சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள மூன்றாயிரத்து ஐநூறு கிலோ சூடோ எபிட்ரினை நாற்பத்தைந்து முறை வெளிநாடுகளுக்கு கடத்தியிருக்கும் அதிர்ச்சி பின்னணியும் வெளிவந்தது. உடனே திமுகவிலிருந்து ஜாஃபர் சாதிக் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நிரந்தரமாக நீக்கப்பட்டார். ஜாஃபர் சாதிக் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள கமுதியை பூர்வீகமாக கொண்டவர். பிழைப்பு தேடி சென்னை வந்த ஜாஃபர் சாதிக் புரசைவாக்கத்தில் சொந்தமாக ஒரு தங்கும் விடுதி, பிரபல அசைவ ஹோட்டலின் கிளை, எக்ஸ்போர்ட் நிறுவனம், உணவு பதப்படுத்தும் நிறுவனம் மற்றும் டிரான்ஸ்போர்ட் நிறுவனம் என சில ஆண்டுகளிலேயே தனக்கென பிசினஸ் நெட்வொர்க்கை அபரிமிதமாக வளர்த்துள்ளார். இந்த வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருப்பது ஹவாலா பிசினஸ் தான் என சொல்லப்படுகிறது. இது அவரின் நெருங்கிய வட்டாரத்தை சேர்ந்தவர்களுக்கே தெரியும் என சொல்லப்படுகிறது. வெளிநாடுகளுக்கு பணம் அனுப்பும் போதுதான் ஜாஃபர் சாதிக்கிற்கு இன்டர்நேஷனல் போதைப்பொருள் கும்பல்களுடன் தொடர்பு கிடைத்திருக்கிறது. அதன் நீட்சியாகத்தான் தனக்கென ஒரு போதை நெட்வொர்க்கை சர்வதேச அளவில் ஜாஃபர் சாதிக் கட்டமைத்ததாக சொல்லப்படுகிறது. மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் ஹெராயினுக்கு நிகரான போதையை தரக்கூடியது. இதற்கு மூலப்பொருளாக பயன்படுத்தப்படும் சூடோபெட்ரைன் பவுடரை நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா நாடுகளுக்கு தேங்காய்ப்பூ பவுடர், சத்துமாவு பவுடர் என கூறி டின்களில் அடைத்து கடத்தியிருக்கின்றனர். சரக்கு விமானங்கள், கப்பல்கள் என படுஜோராக பிசினஸ் நடைபெற்று வந்திருக்கிறது. இதை கவனித்த அமெரிக்க ட்ரக் என்ஃபோர்ஸ்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் அமைப்புதான் மத்திய போதைப்பொருள் கடத்தல் பிரிவை எச்சரித்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த கும்பல் சிக்கியிருப்பதாக கூறுகின்றனர் மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவின் சீனியர் அதிகாரிகள். இதில் கிடைத்த பணத்தை வைத்துதான் ஜாஃபர் சாதிக் சினிமா, அரசியல் என என்ட்ரி கொடுத்துள்ளார். அவருக்கு சினிமாவில் வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தவர்தான் இயக்குனர் அமீர். அதன் மூலமே ஜாஃபர் சாதிக்கிற்கு நிறைய தமிழ் படங்களுக்கு தயாரிப்பாளராக அவதாரம் எடுக்க முடிந்தது. மிக்ஜாம் புயல் சமயத்தில் முதல்வர் ஸ்டாலினை அமீர் சந்தித்த போது ஜாஃபரும் தன் சார்பில் பத்து லட்சம் ரூபாயை நிவாரண நிதியாக அளித்திருக்கிறார். அப்போது எடுத்த புகைப்படம் தான் தற்போது வைரலாகி வருகிறது. குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஜாஃபர் கயல் ஆனந்தி நடிப்பில் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் உருவாகியுள்ள மங்கை, அமீர் இயக்கத்தில் உருவாகி வரும் இறைவன் மிகப்பெரியவன் உள்ளிட்ட படங்களின் தயாரிப்பாளராக உருவெடுத்தவர். ஆனால் தானே அதிர்ச்சி செய்தியை பார்த்துதான் ஜாஃபர் சாதிக் பற்றி தெரிந்து கொண்டேன். சட்டவிரோத செயல்களில் எவர் ஈடுபட்டிருந்தாலும் அவர்களுடன் நான் தொடர்ந்து பணியாற்றப் போவதில்லை என விரிவான அறிக்கையை வெளியிட்டு விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் ஜாஃபர் சாதிக்கு நெருக்கமான இயக்குனர் அமீர். மற்றொரு தகவலாக சொல்லப்படுவது, அமீருக்கும் ஒரு தயாரிப்பாளர் ஒருவருக்கும் சில மாதங்களுக்கு முன்பு சர்ச்சை வெடித்தது. அந்த தயாரிப்பாளர் எடுக்கும் புதிய ஹிந்தி படத்தின் நடிகை பாஜக மேலிடத்திற்கு நெருக்கமானவர்.
அவர் மூலமாகத்தான் டெல்லிக்கு அழுத்தம் சென்றதாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தொன்றாம் ஆண்டுக்கு பிறகுதான் ஜாஃபர் சாதிக் திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட கட்சி வேலைகளை செய்ய தொடங்கியுள்ளார். பண வசதி படைத்த ஜாஃபர் சாதிக் தானாக முன்வந்து பணங்களை அள்ளி அள்ளி செலவு செய்தார். இதன் தொடர்ச்சியாகத்தான் கட்சியில் அயலக அணி உருவான போது சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணியின் துணை அமைப்பாளர் பதவி கிடைத்திருக்கிறது. அதிக அளவில் பணம் செலவு செய்யும் போது அவர் செய்யும் பிசினஸ் மூலம் வந்த பணம் என கட்சியினர் கண்டுகொள்ளாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் தற்போதுதான் அதன் முழு பின்னணி வெளிவரவே கட்சியின் தலைமை தயங்காமல் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. முழுமையான விசாரணைக்கு பிறகே ஜாஃபர் சாதிக் பற்றிய விவகாரம் வெளிச்சத்திற்கு வரும் என்கின்றனர் திமுகவை சேர்ந்தவர்கள். இதனிடையே தயாரிப்பாளராக ஜாஃபர் சாதிக் முக்கிய புள்ளிகளுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் டெல்லி ஆர் கே புரத்தில் உள்ள மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு தலைமை அலுவலகத்தில் நடைபெறும் விசாரணைக்கு நேரில் ஆஜராகுமாறு ஜாஃபர் சாதிக்கின் மயிலாப்பூர் சாந்தோம் அருணாச்சலம் தெருவில் உள்ள வீட்டில் டெல்லி மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு ஆய்வாளர் விகாஸ் சர்மா சம்மன் ஒட்டினார். அந்நேரம் ஜாஃபர் சாதிக் வீட்டில் இல்லை என கூறப்படுகிறது. தொடர்ந்து தலைமறைவாக இருக்கும் ஜாஃபர் சாதிக், அவரது சகோதரர்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தேடி வருகின்றனர். அவர்களிடம் செய்யும் விசாரணையில் எப்படி ஜாஃபர் சாதிக்கிற்கு குடோனிற்கு போதைப் பொருட்கள் வந்தது, யாருக்கு விற்பனை செய்யப்பட்டது, குற்றச்சாட்டுகள் அனைத்தும் உண்மையா என தகவல் தெரிய வரும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.